ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு டாக்டர் பாபு என்கிற படத்தில் சோபன் பாபுவோடு ஜெயலலிதா சேர்ந்து நடித்த போதுதான் அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. சோபன் பாபுவிற்கு ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ராஜமுந்திரி போன்ற இடங்களில் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்ததாக ஜெயலலிதா அறிய வந்தார். எம்ஜிஆர் தனது வயதை வலிமையோடு மறைக்க முயற்சிக்கிற வயோதிகர் என்கிற எண்ணமும் ஜெயலலிதாவிற்கு இருந்தது. இந்த சூழ்நிலையில் அழகாக கச்சிதமாக ஏகப்பட்ட பணத்தோடு இருந்த சோபன் பாபுவை ஜெயலலிதா மன்மத அம்புகளால் வீழ்த்தியது ஒன்றும் பிரமாதமில்லை. உடனடியாக சோபன் பாபுவை விட்டுவிட்டு வேறொரு நடிகரிடம் ஜெயலலிதா தாவாததற்கு ஒரு காரணம் உண்டு. சோபன் பாபுவோடு பழக தொடங்கிய உடனேயே எப்படியாவது அவரை திருமணம் பண்ணிக்கொண்டு அதன் மூலமாக அவரது சொத்து பத்துக்களை அடைந்து விட வேண்டும் என்கிற முயற்சியில் ஜெயலலிதா இறங்கினார். ஏற்கனவே எம்ஜிஆரிடம் ஜானகி அம்மையாரை கை கழுவி விட வேண்டும் என்றும் பிறகே தன்னை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்த நிபந்தனை விதித்த ஜெயலலிதா அதே நிபந்தனைகளைத்தான் சோபன் பாபுவின் மீதும் சுமத்தினார். ஆனால் தமது மனைவியை அளவுக்கு அதிகமாகவே நேசித்த சோபன் பாபு அந்த நிபந்தனைகளுக்கு தயாராக இல்லை. ஆனாலும் அவரது சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக பொறுமையோடு காத்திருந்த ஜெயலலிதா சோபன் பாபுவால் ஒரு குழந்தைக்கு தாயாகிற சூழ்நிலை வந்தது. இவற்றையெல்லாம் எட்ட இருந்து பார்த்த எம்ஜிஆர் எடுத்துச் சொன்னால் கேட்காத இந்த பெண் பிறவி பட்டு அனுபவித்தாவது பாடம் படித்துக் கொள்ளட்டும் என்றுதான் மௌனமாக இருந்தார். சோபன் பாபுவை மிரட்டுவதற்கு விருப்பப்படாத எம்ஜிஆர் சொத்துக்களை ஜெயலலிதாவிடம் கொடுத்து விடாதே என்று அவ்வப்போது எச்சரித்து வந்தார். எங்குமே தன்னை வாழ விடாத எம்ஜிஆரை பழி தீர்ப்பதற்காகத்தான் ஆறு வருடங்கள் வரைக்கும் தன் பெயரில் ஒரு அங்குல நிலத்தை கூட எழுதாத சோபன் பாபுவின் குழந்தைக்கு அம்மாவாகிவிட ஜெயலலிதா துணிந்தார். சோபன் பாபுவிற்கு குடிப்பழக்கம் உண்டு. ஒரு நாள் பகலிலேயே மயங்கிய வண்ணம் போயஸ் கார்டனுக்கு வந்தார். இத்தனை நாட்களுக்கு பிறகு சோபன் பாபுவோடு உனக்கு என்ன தொடர்பு என்று எம்ஜிஆர் நேருக்கு நேர் கேட்டு விடுவார் என்று ஜெயலலிதா எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவ்வாறு கேட்டுவிட்ட போது ஏற்கனவே இடி இறங்கும் என்று எதிர்பார்த்திருந்த கட்டான் தரை போல உணர்ச்சி இல்லாமல் இருந்தார் ஜெயலலிதா. இதில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்னவென்றால், தன்னிடமிருந்து பிரிந்து தனக்கு எதிராக செயல்பட்டு வேறொரு நடிகரோடு வாழ்ந்து அவ்வாறு வாழ்ந்தேன் என்பதையும் பகிரங்கப்படுத்தி அவரோடு ஒரு பெண் குழந்தையும் பெற்றுக்கொண்ட ஜெயலலிதாவை எம்ஜிஆர் இறுதியாக சேர்த்து கொண்டார் என்பதுதான். எம்ஜிஆர் பூ மாதிரி மென்மையானவர், ஆனால் இரும்பு மாதிரி கடினமானவர். ஜெயலலிதாவிற்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது என்கிற விவகாரத்தை முடிந்தவரை ஜெயலலிதா மறைத்தார். ஆரம்பத்தில் எம்ஜிஆரும் இதை அறியாமல் தான் இருந்தார். ஜெயலலிதாவிற்கு ஒரு பெண் குழந்தை இருப்பது பற்றிய தகவல்கள் எம்ஜிஆரை கொஞ்சம் கொஞ்சமாக எட்டியது. முதலில் இந்த செய்திகளை அலட்சியப்படுத்திய எம்ஜிஆர் பிறகு தனது உற்ற நண்பர்களும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியதால் தான் அவரை விசாரணையில் இறங்கினார்.
இப்போது அரசியலில் பிரபலமாக இருக்கும் முன்னாள் நடிகர் ஒருவரிடம் எம்ஜிஆர் இது பற்றி கேட்டபோது அவர் இந்த செய்தியை வால்முளைத்த வதந்தி என்று மறுத்துவிட்டார். ஆனாலும் எம்ஜிஆர் விடவில்லை. ஜெயலலிதாவிற்கு பிரசவம் பார்த்த டாக்டரையே அழைத்து கேட்டுவிட்டார். எந்த பெயரில் பிரசவத்திற்காக ஜெயலலிதா மருத்துவமனையில் சேர்ந்தார், எப்போது பிரசவமானது, குழந்தையின் நட்சத்திரம் அது இப்போது எங்கே இருக்கிறது போன்ற எல்லா விவரங்களையும் எம்ஜிஆர் சேகரித்தார். இவ்வளவும் அறிந்து கொண்ட எம்ஜிஆர் சோபன் பாபுவின் இல்ல திருமணத்திற்கு நீ ஏன் போனாய் என்று கேட்டதில் என்ன நியாயம் இருந்திருக்க இயலும்? ஜெயலலிதாவின் குழந்தை தொடக்க காலத்தில் சோபன் பாபுவின் ஒன்று வீட்டு சித்தி ஒருத்தியின் கவனிப்பில் இருந்தது. ஹைதராபாத்தில் தான் படித்தது என்றாலும் சோபன் பாபுவோடு தான் பெற்றுக்கொண்ட குழந்தையை சோபன் பாபுவின் குழந்தை என்றோ தனது குழந்தை என்றோ ஜெயலலிதா சொல்லிக் கொண்டதில்லை. பெற்றவள் ஒருத்தி என்ற சூழ்நிலையில் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருந்தாலும் தனது குழந்தையை பகிரங்கமாக மறுக்க மாட்டார். ஜெயலலிதாவை பொறுத்தவரை சோபன் பாபுவோடு தான் வாழ்ந்த வாழ்க்கையை ஒளிவு மறைவு இல்லாமல் அவராகவே ஒரு வார இதழின் கட்டுரையிலும் பல பேட்டிகளிலும் ஒப்புக்கொண்டு இருக்கிறார். இவ்வாறு ஜெயலலிதாவாலேயே வெட்ட வெளிச்சமாக்கப்பட்ட ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் ஒரு குழந்தை பிறந்தது மறைப்பதற்கே அவசியமில்லாத ஒரு சாதாரண நிகழ்ச்சி. இருந்தும் ஜெயலலிதா அதை மறுத்தே வந்தார். பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தையை தனது குழந்தை என்று பகிரங்கப்படுத்த விரும்பாத ஒரு பெண்மணியைத்தான் அவரது கட்சிக்காரர்கள் அம்மா என்று அடைமொழி வைத்து அழைக்கிறார்கள். ஜெயலலிதாவின் மகள் திருமணமாகி அமெரிக்காவில் சகல வசதிகளோடும் வாழ்ந்த காலத்திலும் தனது அம்மாவை இவர்தான் அம்மா என்று சொல்லிக்காட்ட முடியாத சூழ்நிலை தானே. தான் பெற்ற குழந்தையை தனது குழந்தை என்று வாஞ்சையோடு சொல்ல முடியாத, சொல்லுவதற்கு கூச்சப்படுகிற ஜெயலலிதாவால் சசிகலா சுட்டி காட்டுகிற ஒருவரை வளர்ப்பு மகன் என்று அறிவித்து நூத்தி பத்து கோடி ரூபாயில் திருமணம் பண்ணி வைக்க முடிகிறது என்றால் இந்த பெண்மணியை அம்மா என்று எச்சில் வழி அழைக்கிற அவரது கட்சிக்காரர்கள் மனசாட்சியை மலிவு விலைக்கு விற்றவர்கள் தானே. எதற்காக சோபன் பாபுவின் வீட்டு கல்யாணத்தில் கலந்து கொண்டாய் என்று எம்ஜிஆர் கேட்டபோது இனிமேல் எனக்கும் அவருக்கும் எந்த உறவும் இருக்காது என்றுதான் ஜெயலலிதா குறிப்பிட்டார். எம்ஜிஆர் அப்போதைக்கு மௌனமாகிவிட்டார். ஆனால் திட்டம் தீட்டுவதில் கிருஷ்ண பகவானுக்கே பாடம் நடத்துகிற பக்குவம் உள்ளவர் அல்லவா எம்ஜிஆர். இந்த பெண் குழந்தையை நான் தத்தி எடுக்கப் போகிறேன், அதற்கு நீ சம்மதிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் ஒரு போர்டு போட்டார். முடிவெடுப்பதற்கு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டார் ஜெயலலிதா. இந்த ஒரு வாரத்தில் பல பேரை கலந்தார் ஜெயலலிதா. ஒருவேளை தனது பெண்ணை எம்ஜிஆர் தத்து எடுத்துக் கொண்டால் பெண்ணின் மூலமாக தனக்கு சொத்து வரும் என்று கனவு மாளிகளை கடைக்கால்கள் இல்லாமலேயே கட்டினார். என்றாலும் தத்து எடுக்கிற விவகாரம் வெளியில் தெரியக்கூடாது என்று ஜெயலலிதா ஒரு நிபந்தனை விதித்தார். அதற்கு அவர் சொன்ன காரணம்தான் வேடிக்கையானது. எம்ஜிஆர் ஜானகி அம்மாவின் உறவுக்கார பெண்களையும் அப்பு என்கிற வளர்ப்பு மகனையும் தத்தெடுத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் எல்லாம் எனது மகளுக்கு எதிராக வந்து விடுவார்கள் என்றார் ஜெயலலிதா. ஜானகி அம்மாளின் உறவுக்காரர்களை எம்ஜிஆர் தத்தி எடுத்த போது சட்டப்படி எழுத்து மூலமாக தத்தி எடுக்கவில்லை, எனது குழந்தையை மாத்திரம் சட்டப்படி எழுத்தின் மூலமாக தத்தி எடுத்தால் அவர்கள் தவறாக நினைப்பார்கள் என்றார்.